ஆஹ் வணக்கம் சரவணன். கடலூர்ல இருக்கக்கூடிய கோண்டூர் ஊராட்சி மன்ற பகுதியில ஊராட்சி மன்ற துணைத் தலைவரின் வேறொருவர் அந்த வாக்கினை பதிவு செய்ததாக கூறி அந்த வாக்காளர் வாக்குச்சாவடி மையத்திலேயே தர்ணாவில் ஈடுபட்டதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இன்று நடைபெற்று வரும் நிலையில கடலூர் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட கோண்டூர் ஊராட்சியில அந்த பகுதியோட ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சாந்தி என்பவர் இன்று தனது வாக்கினை பதிவு செய்வதற்காக வாக்குச்சாவடி மையம் சென்றுள்ளார். அந்த பகுதியில அப்பொழுது அங்கு தனது ஐடி கார்டை கொண்டு அவர்களிடம் அதிகாரிகளிடம் கேட்டபொழுது அவரது வாக்கு ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டிருப்பதாக தேர்தல் அலுவலர்கள் தெரிவித்த நிலையில அவர் அதிர்ச்சி அடைந்துள்ளார். மேலும் இது குறித்து அவர் அந்த தேர்தல் அதிகாரிகளிடம் கேட்டபொழுது அந்த வாக்கு ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டதாக அவர்கள் தெரிவித்ததை அடுத்து உடனடியாக வாக்குச்சாவடி மையத்திலேயே அவர் அமர்ந்து அங்கு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். தனது வாக்குரிமை பறிக்கப்பட்டிருப்பதாகவும் தான் திமுகவில் கிளைக்கழக பொருளாளராக இருக்கும் சூழ்நிலையில் கட்சிக்காக பணியாற்றி வரக்கூடிய சூழ்நிலையில் தனது வாக்கே இந்த மாதிரி பதிவு செய்யப்பட்ட நிலையில் பொதுமக்கள் இது போன்ற பிரச்சனைகளை ஏற்படலாம், எனவே தனது வாக்குரிமை பறிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில பொதுமக்களும் பாதிக்கப்படலாம், அரசு அதிகாரிகள் கூட இதற்கு சரியான நடவடிக்கை எடுக்கப்படவில்லை, ஒரு உரிய உரிமத்தை கொண்டு வாக்காளருக்கு தேவையான அடிப்படை நடவடிக்கைகள் மேற்கொள்ளவில்லை தனது ஆதங்கத்தை அவர் தெரிவித்தார். மேலும் அதற்காக அந்த தேர்தல் அலுவலகம் தெரிவித்த பொழுது அவர்களுக்காக அந்த பேலட் ஓட்டு என்பது கூட அவர்களுக்கான நடவடிக்கைகளை தேர்தல் அலுவலர்கள் தற்போது மேற்கொண்டனர். இந்த நிலையில அவர் நம்ம வந்து நியூஸ் செவன் தமிழிடம் தெரிவித்த பொழுது தனது வாக்குரிமை தேர்தல் அலை அதிகாரிகளோட அலட்சியத்தினால இந்த நடவடிக்கை இந்த செயல் நடைபெற்றதாகவும் அதற்காக உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் எனவும் அந்த சாந்தி அவர்கள் தெரிவித்துள்ளார். சரவணன்.